Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் புளி கடைச்சல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு இது ஒரு 10லேருந்து 20 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி, பச்சை மிளகா, சோம்பு, ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் நல்லா கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடவுள் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம கடவுள் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நம்ம தாளித்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, புளி, தக்காளி, வெங்காயம், சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதோட 2 வெள்ளைப்பொடியும் சேர்த்துக்கோங்க. மிளகா வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எங்களுக்கு ஒரு 2 மிளகா நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு பெருங்காயம், மிளகா காரம் பத்தாதவங்க மிளகா பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம தாளிச்சதையும் அதில் ஆட் பண்ணி நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி விடணும். அந்த அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்துருங்க. இது நல்லா வெந்து வந்துடும். இப்போது தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா நாங்கள் தண்ணியை இருத்துருங்க. இருத்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இது ஒரு 3-4 விசில் விடுங்க. தண்ணியை இருத்துட்டு நம்ம கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணணும். அப்போ வந்து பானை மத்து வச்சு செய்வாங்க, நம்மக்கிட்ட அது கிடையாது. ஸோ கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சோண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டு எடுத்தோம்னா எல்லா டேஸ்ட்டும் மிக்ஸ்டாக இருக்கும். புளிப்பு, உரப்பு, இனிப்பு எல்லாம் மிக்ஸ்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் இதை போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.